புது டெல்லியில WorldParaAthletics Championship நடந்துட்டு இருக்கு. அங்க வெளிநாட்டுல இருந்து வந்த இரண்டு பயிற்சியாளர்களை நாய் கடிச்சது பேசும் பொருளா மாறி இருக்கு. டெல்லியில இருக்கும் JawaharlalNehruStadiumல இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் பன்னிரெண்டாவது உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடந்துட்டு வருது. நூத்தி நாலு நாடுகள்ல இருந்து ஏறத்தாழ ஆயிரத்தி இருநூறு தடகள வீரர்கள் இந்த போட்டியில பங்கேற்கிறதுக்காக வந்திருக்காங்க. அக்டோபர் மூன்றாம் தேதி அன்னைக்கு போட்டிக்காக வீரர்களுக்கு பயிற்சியளிக்க வந்த ஜப்பான் நாட்டின் பயிற்சியாளர் மிஸ் மெய்கோ ஒகுமட்சு மற்றும் கென்யா நாட்டை சேர்ந்த பயிற்சியாளர் டென்னிஸ் ஆகியோரை தெருநாய்கள் கடிச்சிருக்கு. அவர்களுக்கு உடனடியா மருத்துவ குழு சிகிச்சை அளிச்சிருக்காங்க. பின்னர் ரேபிஸ் நோய் தடுப்புக்காக அருகில் இருக்கும் சப்தர்ஜங் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. தெருநாய்கள் உள்ள வந்ததுக்கு முக்கிய காரணம் அங்க இருந்த தனிநபர்கள் ஆங்காங்கே கொடுத்த உணவுகள் தான் சொல்லப்படுது. இந்தியாவில் முதல் முறையா நடக்கும் இந்த WorldParaAthletics Championship போட்டியில நடந்த நாய்க்கடி சம்பவங்கள் பெரும் வருத்தத்தை உண்டு பண்ணிருக்கு.